உங்க குடும்பத்தை குறித்து, உங்களை குறித்து, அல்லாவிட்டால் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை குறித்து யாராகிலும் ஒருவர் உங்களிடத்தில் வந்து ஒரு தவறான காரியத்தை, ஒரு பொய்யான காரியத்தை அவர்களை கெடுக்கும் விதத்திலே, அவர்கள் பேரை கெடுக்கும் விதத்திலே உங்கள் செவி கேட்க யாராகிலும் சொல்ல வருவார்களே ஆனால் தயவு செய்து உங்கள் செவிகளை அப்படிப்பட்ட வாய்களுக்கும் வார்த்தைகளுக்கும் அடைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு மற்றவர்களை குறித்து உங்களிடத்தில் பேசுகிற அதே நபர் உங்களை குறித்து மற்றவர்களிடத்திலே நாளைக்கு கெடுத்து பேசுவார். யாரும் யாரை குறித்தும் கெடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிள்ளையை குறித்து பேச வேண்டாம், எந்த மகனை குறித்து பேச வேண்டாம், எந்த மகளை குறித்து பேச வேண்டாம். தேவன் நமக்கென்று ஒரு பாதை வகுத்திருக்கிறாரா, அந்த பாதையிலே நடக்க முயற்சிப்போம். தேவன் வகுத்திருக்கிற அந்த செம்மையான பாதைகளிலே நடப்போம். வேறு காரியங்களை தலையிட வேண்டாம். பொய்யான வார்த்தைகள், தவறான வார்த்தைகள், அவமானங்கள், பழிச்சொற்களை சுமந்து சுமந்து பேசி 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 அவனுடைய முடிவு என்ன தெரியுமா? தன் சொந்த வஸ்திரத்தை அவர்களால் உடுக்க முடியாத நிலைமை. பிள்ளைகள் சேர்ந்தவர்களுக்கு வஸ்திரத்தை உடுத்தாலும் எல்லாவற்றை கீறி எறிந்துவிட்டு நிர்வாணமாய் ஓடின காட்சிகள் கண்கள் பார்த்திருக்கின்றன. யாருக்கு விரோதமாகும்? அதுவும் குறிப்பாய் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஒரு விசுவாசிக்கு விரோதமாய் இன்னொரு விசுவாசியோ, ஊழியக்காரனுக்கு விரோதமாய் விசுவாசியோ, விசுவாசிக்கு விரோதமாய் ஊழியக்காரனோ எந்த பொய்யான காரியங்களை சொல்ல வந்தா தயவு செய்து காதை அடைத்துக்கொள், உன் ஆத்துமா தப்பி பிழைப்பதாக. இது கெடுக்கிற கேடான பர்வதங்கள், கெடுக்கும் கேடான பர்வதங்கள். அவன் அவனுடைய பலனுக்கு, அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ப பலனை கொடுப்பதற்கு ஆண்டவர் வரப்போகிறார். அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் வருவார். அவனுக்குரிய பலனை அவர் கொடுப்பார். நமக்குரிய பலனை நாம் காத்துக்கொள்ள ஆண்டவர் கிருபை தருவாராக.